நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றியான கதைகள் வந்து பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரி எப்படி வந்து உருவாச்சு, அது என்னென்னலாம் ஃபாலோ பண்ணணும், அது வந்து ஆன்மீகம் சார்ந்ததா இல்லை அறிவியல் சார்ந்ததா, அந்த மாதிரியான எல்லாமான விஷயமுமே வந்து நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். முதல்ல வந்து இந்த மகா சிவராத்திரின்றது வந்து ஃபர்ஸ்ட் எல்லாருமே இது வந்து ஒரு திருவிழா அப்படின்ற மாதிரிலாம் நினச்சிட்டு இருக்காங்க. மகா சிவராத்திரி பெரிய ஃபெஸ்டிவல் மாதிரி எல்லாம் கொண்டாடுவாங்க அந்த மாதிரிலாம் நினச்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக மகா சிவராத்திரின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விரத முறை தான். நம்ம சிவனுக்கு வந்து வழிபட்டு இருக்கக்கூடிய ஒரு சின்ன விரத முறை தான் வந்து இந்த மகா இந்த மகா சிவராத்திரியை பற்றியான முழு டீட்டெயில்ஸ் வந்து எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மகா சிவராத்திரி கர்ப்பம் அப்படின்ற மாதிரி ஒரு நூல். இது வந்து பதினாறாம் நூற்றாண்டில் எடுக்கப்பட்ட ஒரு நூல் தான் இது. இது வந்து மறைஞான சம்பந்தர் அப்படின்றவனால எழுதப்பட்ட ஒரு நூல். இந்த நூலில் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா, அந்த புக்கில் படிச்சீங்க அப்படின்னா இது வந்து எல்லா டீட்டெயிலுமே கொடுத்துருப்பாங்க. இது வந்து மகாசிவராத்திரினா என்ன, என்னைக்கு வந்து கொண்டாடணும், இது எப்படி எப்படிலாம் கொண்டாடணும், எப்படி எப்படிலாம் வழிபடணும், ஏன் விரதம் இருக்கணும், ஏன் சாப்பிடாம இருக்கணும், ஏன் முழிச்சிருக்கணும், இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கான அந்த டீட்டெயிலுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மகாசிவராத்திரி கர்ப்பம்ன்ற அந்த புக்கில் வந்து எல்லா டீட்டெயிலுமே வந்து ரொம்பவுமே வந்து தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இந்த மகாசிவராத்திரி வந்து எப்போ கொண்டாடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாசி மாசத்துல வர்ற அந்த தேய்பிறை சதுர்த்தி அன்னைக்கு வந்து கொண்டாடுவாங்க. அதாவது நீ காலண்டர்லாம் பார்த்தீங்கன்னா சுக்லபட்சம் அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருப்பாங்க. அதாவது சுக்லபட்சம் கிருஷ்ணபட்சம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அந்த சுக்லபட்சம்ன்றதை வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒயிட் கலர் அப்படின்ற மாதிரி நான் வச்சுக்கோங்க.
இதை வந்து ரெண்டு வந்து
இந்த கிருஷ்ணபட்சம்ன்றது வந்து பிளாக்னு நான் வச்சுக்கோங்க. அதாவது இது வந்து பௌர்ணமி, இது வந்து அமாவாசை, அந்த மாதிரி நான் வச்சுக்கோங்க. ஸோ வந்து அந்த தேய்பிறை சதுர்த்தியில தான் வந்து இந்த மாசி மாசத்துல தான் வந்து இந்த மகாசிவராத்திரி வந்து கொண்டாடப்படுது. இப்பயுமே சொல்றேன், இந்த மகாசிவராத்திரி கொண்டாடப்படுதுன்ற நானே தப்பாக தான் சொல்றேன். ஏன்னா அந்த மகாசிவராத்திரின்றது கொண்டாடப்படக்கூடிய ஒரு விழா கிடையாது. இது வந்து ஒரு விரத முறை. நம்ம வந்து சிவனுக்கு வந்து இருக்கக்கூடிய ஒரு விரத முறை தான் வந்து இந்த மகாசிவராத்திரி பத்தி நிறைய கதைகள்லாம் இருக்கும்.
மகா சிவராத்திரி.
அது அறிவியல் சார்ந்த கதைகளும் நிறைய இருக்கும். ஏன் அந்த மாதிரி புராணங்கள் கலந்து வந்து அந்த காலத்துல சொல்லியிருக்காங்கன்னா அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ அந்த காலத்துல எப்ப எல்லாருமே வந்து கடவுளை வந்து வழிபடக்கூடியவங்க தான். இப்ப இருக்கிற அந்த இவங்கெல்லாம் வந்து நாத்திகர்கள், இவங்கெல்லாம் கடவுளை கும்பிட மாட்டாங்கன்றதெல்லாம் அந்த காலத்துல வந்து அப்பெல்லாம் கிடையாது. எல்லாருமே வந்து ஏதாவது ஒரு முறையை வந்து ஏதாவது ஒரு கடவுள் வந்து வழிபட்டுட்டு தான் இருந்தாங்க. ஸோ அந்த காரணத்துக்காகவே இவங்க வந்து மக்கள் வந்து ஒரு கடவுளை வச்சு ஒரு விஷயத்த, ஒரு அறிவியல் சார்ந்த விஷயத்தை வந்து கடவுளை வச்சு சொன்னா அவங்க வந்து கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்றதுக்காக மட்டும்தான் அந்த முன்னோர்கள் வந்து அந்த காலத்துல எல்லா விஷயங்களுக்குமே வந்து அந்த அறிவியல் சார்ந்த விஷயங்களுக்கு ஒரு சின்ன புராண கதைகளை சேர்த்து சேர்த்து அப்படி சொல்லியிருப்பாங்க. நீங்க அந்த புராண கதையில எல்லாமே வந்து நீங்க நுண்ணிப்பா கே கேட்டீங்கன்னா உங்களுக்கே புரியும். அது வந்து அந்த அறிவியல் சார்ந்த விஷயங்கள் வந்து எப்பயுமே இருக்கும். அதை வந்து அவங்களுக்கு புரியும்படியும் அவங்க அப்பதான் பயந்துட்டு வந்து ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்றதுக்காகவே அந்த மாதிரி அந்த புராண கதைகள் சில புனைவு கதைகளோட சேர்த்து சேர்த்து வந்து அந்த மாதிரி விஷயங்களை வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போ வந்து மகா சிவராத்திரிக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு க கதைகள் வந்து சின்ன சின்னதாக மூணு கதைகள் வந்து இப்போ சொல்லப்படுது. இதனால தான் மகா சிவராத்திரி கொண்டாடுறோம், இதனால தான் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அது என்ன என்னன்றதை இப்போ பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சுஸ்வரா அப்படின்ற ஒரு வேடன் ஒருத்தன் இருக்கான். ரொம்பவுமே வந்து ஏழ்மை நிலையில இருந்த ஒருத்தன். ஸோ அவனுடைய தொழிலே என்னன்னு பார்த்தீங்கன்னா காட்டுக்கு போய் வேட்டையாடி அங்கே இருக்கிறதெல்லாம் கொண்டு வந்து வீட்டுல கொடுத்து சாப்பிடுவாங்க, அவ்வளவுதான். மற்றபடி அப்பெல்லாம் வந்து பெரிய தேவைகள்லாம் கிடையாது. இப்போ இருக்கிற மாதிரி பைக் வாங்கணும் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்போ வந்து சாப்பிட்டா ஓகே ரைட், அவ்வளவுதான், அதான் வேலையே. ஸோ அவனுக்கு வந்து வந்து ஒரு ஒய்ஃப் இருக்கு, ஒரு குழந்தை ஒன்று இருக்கு. காலையிலேருந்து வேட்டைக்கு போறான். ஆனால் அவனால எதுவுமே வந்து சாப்பாடு எதுவுமே ரெடி பண்ண முடியல. ஒரு மிருகம் கூட வரல. ஏதாவது ஒரு மிருகம் வந்துச்சுன்னா வில்ல விட்டு அடிச்சு கொண்டுட்டு நம்ம கொண்டு வந்துடலாம்னு பார்க்கறான். ஒரு மிருகம் கூட வந்து அந்த இடத்துல வந்து வரவே இல்லை. ரொம்ப சோர்வான நிலையில வந்து வீட்டுக்கு வந்து திரும்பிடுறான். வீட்டுக்கு வந்து திரும்பினா ஒய்ஃப் பார்த்து சொல்லுது, காலையிலேருந்து நீ போயிட்டு வந்திருக்க, இப்பதான் வர்ற, நைட் ஆயிடுச்சு, ஆனா இன்னுமே வந்து நான் நானும் சரி நம்ம குழந்தையும் சரி இன்னும் பட்னியா தான் கிடக்கு. இதே மாதிரி இன்னும் நைட்டு ஃபுல்லா பட்னியா இருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து குழந்தைங்க இறந்துரும், நானும் இறந்துருவேன். ஸோ நீ என்ன பண்ற, திரும்ப நீ வந்து காட்டுக்கு போ, இந்த நைட்டு ஃபுல்லா இரு, கண்டிப்பா ஏதாவது ஒண்ணு உனக்கு வந்து மாட்டும், அதை அடிச்சு வேட்டையாடி நீ கொண்டு வா, நம்ம பிள்ளைக்கு வந்து பசியாத்தலாம் அப்படின்ற மாதிரி சொல்றது. திரும்பவும் அந்த வேடன் என்ன பண்றான்னா கையில வந்து அந்த வில்லெல்லாம் எடுத்துக்கிட்டு குடிக்கிறதுக்கு வந்து அந்த தண்ணி வச்சிருப்பாங்களா, அந்த குவளை மாதிரி, அந்த குவளை மாதிரி வச்சுக்கிட்டு அப்படியே வந்து காட்டு வழியை வந்து ரொம்ப சோகத்துல நடந்து போயிட்டே இருக்கான். கொஞ்ச தூரம் நடந்து போயிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு குளம் ஒண்ணு அவன் கண்ணுக்கு வந்து தென்படுது. ஸோ அந்த குளத்தை பார்த்தோன்னே அவனுக்கு வந்து ஒரு ஐடியா வந்து மனசுல தோணிடுச்சு. சரி ஓகே, கண்டிப்பா அந்த குளத்துக்கு மே பக்கத்துல வந்து மரம் இருக்கு, இந்த மரத்துல ஏறி நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம், கண்டிப்பா அந்த குளத்துல வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு மிருகங்கள் வரும், அந்த மிருகங்கள் வந்துச்சுன்னா அதை வந்து நம்ம வேட்டையாடி கொண்டு போய் நம்மளுடைய ஒய்ஃபுக்கும் நம்மளுடைய மகளுக்கும் வந்து நம்ம பசி ஆத்திரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு ஐடியா வருது. ஸோ அந்த கொண்டு வந்த கோலையில வந்து அந்த அந்த குளம் இருந்துச்சு, அந்த குளத்துல தண்ணியை மூந்துக்கிறாப்புல. திரும்ப அந்த வில்லு வேற வச்சிருக்காருல, அப்படியே மரத்து மேல வந்து ஏறுறாப்புல. அவர் ஏறக்கூடிய மரம் எந்த மரம்னு பாத்தீங்கன்னா வில்வ மரம். அந்த வில்வ மரத்துல தான் மேல ஏறுறாரு. அந்த வில்வ மரத்துக்கு கீழே பாத்தீங்கன்னா ஒரு சின்ன வந்து சிவன் லிங்கம் வேற இருக்கு. இப்ப வந்து அவர் அம்பை எடுத்து ரெடியா வந்து அந்த வில்வ இதுல வந்து அப்படியே பாத்துக்கிட்டே இருக்காரு, மரத்துல உட்காந்து பாத்துக்கிட்டே இருக்காரு. ஏதாவது ஒரு மான் வரும், ஏதாவது ஒன்று வரும், அடிச்சு நீ கொண்டு போயிடலாம் அப்படின்னு பாத்துக்கிட்டே இருக்காரு. ஸோ அப்போதைக்கு அவர் நினைச்சபடியே பாத்தீங்கன்னா ஒரு சின்ன மான் வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு வந்து வருது. அது வந்து ஒரு பெண்மானு. தண்ணி கொடுக்க வரும்போது இவர் வந்து மானை பாக்குறாரு. மானை பார்த்தோன்னே சரி அம்பை விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அம்பை எடுக்கிறாரு. அம்பை எடுத்தோடனே ஒரு சின்ன ஒரு ஷேக் ஆகும். அந்த ஷேக்ல வந்து மேல இருந்த அந்த வில்வ இலை வந்து ரெண்டு வந்து கீழே வந்து சிவன் மேல அந்த லிங்கத்து மேல வந்து விழுகுது. அது மட்டும் இல்லாம அந்த ஷேக் ஆனதுல கொஞ்சம் தண்ணியும் அப்படியே சிவன் மேல வந்து அப்படியே கொட்டுது. ஸோ ஏன் எப்பயுமே வந்து சிவனுக்கு வந்து இந்த வில்வ இலை வந்து ப- படைப்பாங்க ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வில்வ இலை வந்து இந்த மூணு மூணு மாதிரி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒன்று, ரைட் சைடு ஒன்று, சென்டர் ஒன்று, அந்த மாதிரி இருக்கும். ஸோ சிவனுக்கு வந்து அந்த மாதிரி தானே, லெஃப்ட் கண்ணு, ரைட்டு கண்ணு, நடுவில் நெற்றி கண்ணு. ஸோ அந்த மாடல்ல வந்து இந்த வில்வ இலை இருக்கிறனால தான் அதிகமாக வந்து இந்த வில்வ இலை வந்து சிவனுக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. சரி ஓகே, இப்போ கதைக்கு வருவோம். ஸோ இவர் வந்து அதே மாதிரி அம்பை எடுத்து அப்படியே விட ட்ரை பண்றாரு. உடனே வந்து அந்த மான் வந்து என்ன சொல்லுதுன்னா, ஐயோ என்னை எதுவும் கொண்டுறாதீங்க, நான் வந்து தண்ணி குடிக்க வந்துட்டேன், அதுவும் இல்லாமல் வீட்டில் வந்து சொல்லாமல் வந்துட்டேன், வீட்டில் வந்து என்னோட அவங்க அந்த மானோட ஹஸ்பண்ட் இருப்பாங்களா, அவங்களும் என்னோட இப்போ பொண்ணு ஒன்று குட்டி மானு அதுவும் இருக்கு, நீங்க என்னை எதுவும் கொல்லாதீங்க, வேணா நான் வீட்டுக்கு போயிட்டு சொல்லிட்டு வந்துட்டு வேணா நான் உங்களுக்கு வந்து இரையாயிடுறேன் அப்படின்னோடனே அவன் என்ன சொல்றான்னா, இல்ல இல்ல உன்னை நான் இப்போ வந்து நான் கொன்னே ஆகணும், ஏன்னா எங்க வீட்டுல வந்து என் ஒய்ஃபும் என் பிள்ளைகளை வந்து பட்டு பட்டினியா கிடக்கு, இப்போ நான் உன்னை அடிச்சு கொண்டு போகல அப்படின்னா அவங்க வந்து செத்துருவாங்க, ஸோ கண்டிப்பா வந்து நான் உன்னை கொல்லத்தான் போறேன் அப்படின்னோடனே, இல்ல இல்ல நீங்க ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்க, நான் கண்டிப்பா போயிட்டு வந்து திரும்ப வருவேன், உங்களை வந்து நான் அப்படி ஏமாத்திர மாட்டேன் அப்படின்னு சொல்லி மான் சொல்லுது. இருந்தாலும் சரி ஓகே, மானுடைய பேச்சை வந்து அவன் நம்பி அந்த வேடன் என்ன பண்றான்னா, சரி ஓகே நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். உடனே அந்த மானு போகுது. கொஞ்ச நேரத்துல பார்த்தீங்கன்னா இன்னொரு மானு வருது. இன்னொரு மானு அதுவும் தண்ணி குடிக்க வருது. அதே மாதிரி இவன் அம்ப எடுக்க அப்படியே எடுக்கிறான். உடனே மரம் அசையுது. ஸோ மரத்தை வந்து அந்த வில்லுவையில இருந்த லிங்கத்துல விழுது. ஸோ அந்த தண்ணியை வந்து அந்த இது மேல கொட்டுது. ஸோ அவனும் அந்த மானும் என்ன சொல்லுதுன்னா, ஐயோ நானும் தண்ணி குடிக்கதான் வந்து நானும் வீட்டுல சொல்லிட்டு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு இதுவே சொல்லுது. சரி அதையும் சரி ஓகே நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அதையும் அனுப்பிச்சிடுறாப்புல. திரும்ப அடுத்து ஒரு சின்ன மானு வருது. அதே மாதிரி இவர் வில் எடுக்கிறாரு. திரும்ப அந்த வில்வ இலை ஆடுது. அந்த வில்வ இலை வந்து லிங்கத்து மேல விழுது. அந்த தண்ணியும் வந்து அந்த சிவலிங்கத்து மேல விழுகுது. ஸோ அந்த மானும் இதே மாதிரி கேட்குது. கேட்டோன்னே சரி போயிட்டு வா அப்படின்னு சொல்லி இதையும் அனுப்பிச்சிடுறாரு. ஸோ கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பார்த்தோம்னா மூணு மானுமே வந்து அந்த ஸ்பாட்டுக்கு வந்துருது. அது வேற யாரும் இல்லை, அதே தான் அந்த ஒய்ஃபு, அந்த அவருடைய அந்த கணவர் மானு, அந்த குழந்தை மானு, அந்த மூணு மானுமே வந்து நிக்குது. ஸோ இதை பார்க்கும்போது வந்து அவனுக்கே வந்து ரொம்பவுமே மனசு வந்து நெகிழுது. எவ்வளவு வந்து ஒரு உண்மையா இருந்திருக்காங்க, தன் உயிரை கூட விடுறதுக்கு துணிஞ்சு இப்படி மூணு பேருமே வந்திருக்காங்களே, தன்னை கொடுத்த வாக்கை நிறைவேற்றுறதுக்காக இவ்வளவு தூரம் வந்திருக்காங்களே அப்படின்னு நினைச்சு ரொம்பவுமே வந்து அந்த வேடன் வந்து மனசு வந்து கலங்கி மனசு மாறிடுறான். உங்களை இவ்வளவு நல்லவங்களா இருக்கீங்க, உங்களை போய் கொன்னு நான் என் வீட்டுக்கு வந்து படைஞ்சு அவங்களுக்கு சாப்பாடு போட்டு அவங்க உயிர் இருக்கணுமா, அப்படி தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மன உருகி அழுது சரி போயிடுங்கன்னு சொல்லி மூணு மானையை விரட்டிடுறான். ஸோ அன்னைக்கு ராத்திரி ஃபுல்லாவே அவனுக்கு வந்து அவனுக்கு எந்த சாப்பாடும் கிடைக்கல, அவன் வீட்டுக்குமே எந்த சாப்பாடும் கிடைக்கல. இருந்தாலுமே அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா வந்து அவன் சாப்பிடாம இருந்திருக்கான். அது மட்டும் இல்லாம மேல இருந்த அந்த வில்வ இலைகள்லாம் வந்து அந்த சிவலிங்கத்து மேல இருந்திருக்கு. அந்த தண்ணியும் வந்து அந்த சிவலிங்கத்து மேல அப்படியே ஊத்தி அர்ச்சனை அந்த மாதிரி இருந்திருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து அந்த சிவன் என்ன நினைச்சாருன்னா, தனக்கு வந்து வில்வ இலையால இவன் வந்து அபிஷேகமே பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரி மனம் குளிர்ந்து அவருக்கு வந்து ஒரு மோட்ச நிலையவே வந்து சிவன் வந்து கொடுத்துட்றாரு. ஸோ அந்த வேடனும் அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாவே வந்து சாப்பிடாம இந்த அர்ச்சனையெல்லாம் பண்ணனால அவனும் வந்து ஒரு மிகப்பெரிய உச்ச நிலையை வந்து அடைஞ்சிடறான். ஸோ இந்த நாளை தான் வந்து சிவராத்திரி அப்படின்ற மாதிரி கொண்டாடுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கதை இருக்கு. இது இல்லாம வந்து இன்னொரு கதையும் ஒண்ணு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப பாற்கடல் பார்த்துருப்பீங்களா, சாரி பார்த்துருப்பீங்க, அந்த பாற்கடல் கேள்விப்பட்டிருப்பீங்களா? ஸோ அந்த பாற்கடல்ல வந்து இந்த மேரு மலையை வச்சு சுத்தி வந்து வாசுகின்ற பாம்பை வச்சு ரெண்டு பேரும் இப்படி மத்து மாதிரி கடைவாங்க. ஏன்னா அப்படி கடையும் போது வந்து அதுல வந்து அமிர்தம் வரும் அப்படின்ற மாதிரி கதை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி பாற்கடல்ல வந்து இந்த மேரு மலையை வச்சு வாசுகின்ற பாம்பை வச்சு கடையும் போது ஒரு சைடு அமிர்தமே வந்தாலும் இன்னொரு சைடு வந்து அந்த வாசுகி பாம்பு வந்து வலி தாங்காம வந்து விஷத்தை வந்து கக்குது. ஸோ அந்த விஷத்தை வந்து அந்த பாற்கடலை கலந்துருச்சுன்னா அது எல்லாருமே சாப்பிட்டாங்கன்னா எல்லாருமே இறந்துருவாங்கல்ல. ஸோ அதனால என்ன பண்றாங்க பண்றாரு சிவன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த விஷத்தை எடுத்து அவர் வந்து சாப்பிட்டுக்கிறாரு. அவர் வந்து சாப்பிட்டு வந்து அந்த கண்டத்துல வந்து அப்படியே நிப்பாட்டுறாரு. ஸோ அதை பார்த்த பார்வதி தேவி என்ன பண்றாங்கன்னா, ஓடி வந்து வந்து அவங்க அந்த கண்டத்தை வந்து டைட்டா வந்து அப்படி பிடிச்சிக்கிறாங்க. ஸோ விஷம் வந்து அது கீழே இறங்காம அந்த இடத்துலயே வந்து நிக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ அப்போ வந்து அவருடைய விஷம் வந்து தலையெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து நீளமாயிடுச்சு. ஸோ அதனால வந்து சிவனுக்கு வந்து நீலகண்டன் அப்படின்ற மாதிரி ஒரு பேரும் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த இந்த விஷயம் நடந்துச்சுல, அந்த மாதிரி விஷம்லாம் குடிச்சு அவர் கழுத்தை இவங்கெல்லாம் குடிச்சாங்களே. ஸோ அந்த தினமுமே வந்து சிவராத்திரியா வந்து கொண்டாடப்படுது அப்படின்ற மாதிரியும் ஒரு கதை வந்து சொல்லி சொல்லப்படுது. இது இல்லாம இன்னொரு கதை, இன்னொரு இதே கதை வந்து சொல்லப்படுது. ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாவும் விஷ்ணுவும் வந்து அவங்களுக்குள்ள வந்து காம்படிஷன், யார் பெரிய ஆளு யார் பெரிய ஆளு அப்படின்ற மாதிரி ஒரு காம்படிஷன் வந்து ஏற்படுது. ஸோ அவர் வந்து சிவன் கிட்ட போறாங்க. சிவன் கிட்ட போயிட்டு யாருங்க நாங்க ரெண்டு இடத்துல பெரிய ஆளு அப்படின்ற மாதிரி சிவன் கிட்ட கேட்குறாங்க. உடனே சிவன் என்ன என்ன பண்றாரு அப்படின்னா அவர் வந்து லிங்கோத்பவர் லிங்கோத்பவர்னு சொல்லிட்டு அது ஒரு எப்படி சொல்றது, அது ஒரு அவதாரம் மாதிரி. அதாவது உச்சி முதல் கா பாதம் வரைக்கும் அப்படியே ஒரே அக்னி குளம் மாதிரி ஒரே ஸ்ட்ரைட்டா ஒரு பெரிய தூண் மாதிரி இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு உருவத்தை எடுத்து நிற்கிறாரு. என்னுடைய அடியையும் என்னுடைய அந்த தலைமுடியையும் யார் வந்து காண்றாங்களோ அவங்க தான்ப்பா பெரிய ஆளு அப்படின்ற மாதிரி வந்து சிவன் வந்து சொல்லிட்டாரு. உடனே வந்து விஷ்ணு வந்து என்ன பண்றாரு அப்படின்னா வந்து இந்த கூர்மா பன்னி அவதாரம் பன்னி அவதாரமா எடுத்து பூமியை தொலைச்சிட்டு வந்து அடியில போறாரு. ஸோ அவருடைய அடியை வந்து பார்த்தரலாம், பாதத்தை பார்த்தரலாம் சொல்லி தொலைச்சிட்டு போறாரு. ஆனா அவரால் வந்து பார்க்க முடியல. பிரம்மா என்ன பண்றாரு அப்படின்னா அன்னப்பறவை உருவமா மாதிரி வானத்துல வந்து பறந்து அவருடைய முடியை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பறக்கிறாரு. ஆனா அவர் அவரால் ஒரு ஸ்டேஜுக்கு மேல போக முடியல. ஆனா அங்கிருந்து வந்து ஒரு தாளம்பூ வந்து அங்கிருந்து வந்து கீ உதிர்ந்த அவருடைய சிவன் தலையில இருந்து உதிர்ந்து அப்படி கீழே வந்து வந்துகிட்டே இருக்கு. ஸோ வந்துகிட்டே இருக்கும்போது வந்து இந்த பிரம்மா வந்து என்ன சொல்றாரு, தாளம்பூ கிட்ட, ஏய் தாளம்பூ, நான் வந்து சிவனுடைய தலைமுடியை பார்த்துட்டேன்னு சொல்றேன். ஆனா வந்து நான் பார்த்துட்டேன்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. ஆனா நீ வந்து அவருடைய தலையில இருந்தானே வர, ஆனா நீ வந்து ஆமா அவர் பார்த்தாரு அப்படின்னு நீ சாட்சி சொன்னீங்கன்னா கண்டிப்பா எல்லாரும் நம்புவாங்க, எனக்கா ஒரு ஹெல்ப் மட்டும் பண்றியா அப்படின்ற மாதிரி பிரம்மா சொல்றாரு. உடனே வந்து தாளமும் சரி ஓகே நான் பண்றேன் அப்படின்ற மாதிரி வந்து கீழே இறங்கி பொய் சாட்சி சொல்லுது. இந்த பொய் சாட்சியை தெரிஞ்சுக்கிட்ட சிவன் வந்து ரொம்பவுமே வந்து சபிச்சிடறாரு. இனிமேல் வந்து என்னுடைய பூஜைக்கு வந்து எப்பயுமே வந்து நீ உன்னை யூஸ் பண்ணக்கூடாது, இந்த தாளமூட்டை வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு சாபத்தை விடுறாரு. அது மட்டும் இல்ல, பிரம்மாவுக்கும் நீ இந்த மாதிரி பொய் சாட்சி சொல்லி ஏற்பட்ட இல்ல, இனிமேல் வந்து உன்னை வந்து பூமியில வந்து யாருமே வந்து உன்னை வணங்க மாட்டாங்க, உனக்கு கோவில் எடுத்து வணங்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சாபத்தை கொடுக்குறாங்க. இந்த சம்பவம் நடந்ததும் வந்து இந்த மகா சிவராத்திரி தான். ஸோ அந்த நாளையும் வந்து நம்ம மகா சிவராத்திரியா கொண்டாடிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு கதைகள் வந்து சொல்லப்படுது. இது மட்டும் இல்ல, சிவராத்திரிக்கு என்ன இன்னும் ஒரு மிகப்பெரிய சிறப்புகள்லாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அர்ஜுனன் வந்து சிவனை நோக்கி வந்து தவம் பண்ணி அந்த பாசுபதம்ன்ற அந்த ஆயுதத்தை வாங்கினார்ல, அது எந்த நாள்னு பாத்தீங்கன்னா அதுவுமே வந்து இந்த சிவராத்திரி நாள் தான். அது மட்டும் இல்ல, பார்வதி தேவி வந்து தவம் இருந்து அவங்களுடைய சிவன்ல வந்து பாதியா ஒரு சைடு சிவன் ஒரு சைடு பார்வதியா நின்னாங்கல்ல, அந்த உருவ அவதாரம் எடுத்து அதே நாளும் என்னைக்குன்னு பாத்தீங்கன்னா அதே இந்த சிவராத்திரி நாள் தான். அது மட்டும் இல்ல, இந்த மார்க்கண்டேயன்றவர் தெரியும், சிரஞ்சீவின்னு சொல்லுவாங்க மார்க்கண்டேயன், அவர் அவருக்காக வந்து அவர் சாகக்கூடாதுன்றதுக்காக சிவன் வந்து யமனையவே வந்து எட்டி உதச்சி அவர் கொன்னார்ல, அந்த நாள் என்னைக்குன்னு பாத்தீங்கன்னா அதுவுமே வந்து பகீரதன் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க. கங்கையை வந்து கொண்டு வர்றதுக்காக ஒத்த காலில் தவம் பண்ணார்ல, அது என்னைக்கு தவம் பண்ணாரு, ஒத்த காலில் கங்கையை இங்க கொண்டு வந்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுவுமே வந்து சிவராத்திரி அன்னைக்கு தான். அது மட்டும் இல்ல, கண்ணப்ப நாயனார் அந்த கதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. கண்ணப்ப நாயனார் வந்து அந்த லிங்கத்துல இருந்து அந்த கண்ணுல வந்து ரத்தம் வந்தோடனே தன்னுடைய கண்ணை வந்து தோண்டி அந்த இதை வந்து வச்சார்ல. ஸோ அந்த நாள் என்னைக்குன்னு பாத்தீங்கன்னா அதுவுமே வந்து மகா சிவராத்திரி நாள் தான். இந்த அந்த மகா சிவராத்திரி வந்து இத்தனை சிறப்புகள்லாம் இருக்கு. இந்தந்த நாள்லாம் எல்லாம் மகா சிவராத்திரி அன்னைக்கு தான் இந்த மாதிரி விசேஷங்கள்லாம் வந்து நடந்துச்சு. சரி ஓகே, இப்போ வரைக்கும் வந்து நம்ம ஒரு புராண க புராண கதைகள் வந்து நம்ம சொல்லியாச்சு. ஆனா இதுக்கு பின்னால இருக்க ஒரு சயின்ஸ் என்ன, ஏன் இதுக்கு அறிவியல் என்ன, ஏன் வந்து எல்லாருமே மகா சிவராத்திரி கும்பிடணும், சாரி அந்த விரதம் இருக்கணும் அப்படின்றக்கான ஒரு சயின்ஸ் இருக்குல்ல, அது ஏன் அப்படின்னு நான் சொல்றேன் கேட்டுங்க. நார்மலாவே பாத்தீங்கன்னா நீங்க பௌர்ணமி ஆகட்டும், அமாவாசையாகட்டும், ரெண்டு நாள்லையுமே பார்த்தீங்கன்னா அந்த சந்திரன் இருக்குல்ல, நிலா இருக்குல்ல, நிலாவோட ஈர்ப்பு வந்து பூமி மேல வந்து ரொம்பவுமே வந்து அதிகமாக இருக்கும். நீங்க கடல் அலைகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பௌர்ணமி அமாவாசைக்கு அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடல் அலை வந்து ரொம்பவுமே வந்து இப்படி ஓங்கி ஓங்கி வந்து போகும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நிலாவோட அந்த ஈர்ப்பு வந்து பூமியை வந்து ரொம்பவுமே வந்து அதிகமாக வந்து இழுத்துட்டு இருக்கும். அதான் காரணம்.
இந்த
சிவராத்திரி அன்னைக்கு மாசி மாசம் வரக்கூடிய அந்த தேய்பிறை அன்னைக்கு இருக்குல்ல, அந்த டேட்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே வந்து அந்த சந்திரனுடைய ஈர்ப்பு விசை வந்து பூமி மேல வந்து ரொம்பவுமே வந்து அதிகமா இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு அதிகமா இருக்கக்கூடிய அந்த நாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா முதுகெலும்பு யார் யாருக்கு நேரா இருக்கோ அந்த உயிரினங்கள் உயிரின எந்தெந்த உயிரினங்கள்லாம் முதுகெலும்பு மேக்சிமம் மனி மனிதர்கள் தான். ஸோ அந்த உயிரினங்கள் எல்லாம் அன்னைக்கு ஃபுல்லா அந்த ராத்திரி முழுக்க வந்து கிடைமட்டமா வந்து படுக்கக்கூடாது, படுத்து தூங்காம இருக்கணும். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்க தூங்காம இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மூலாதாரத்துல இருக்கிற அந்த குண்டலினின்னு சொல்லுவாங்கல்ல, குண்டலினியை மேல எழுப்புறது அப்படின்னு சொல்லுவாங்களா. ஸோ அந்த குண்டலினி வந்து அந்த ஈர்ப்பு விசையின் காரணமாக வந்து தலைக்கு வந்து நீங்க குண்டலினியை வந்து அச்சீவ் பண்ணலாம் அப்படின்றதுக்கான ஒரு சயின்ஸ் தான் வந்து இந்த இந்த மகா சிவராத்திரி விரதத்துல வந்து இருக்கு. ஸோ இந்த குண்டலினியை வந்து நீங்க வந்து மூலா தலைக்கு வந்து கொண்டு வந்து எழுப்பிட்டீங்க அப்படின்னா வந்து நீங்க வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு கடவுள் நிலையை வந்து அடைஞ்சிடலாம், நீங்க வந்து மோட்சம் அடைஞ்சிடலாம், உங்களுக்கு வந்து வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த குண்டலினியை பத்தி சொல்லப்படுது. உங்களுக்கு இந்த குண்டலினியை பத்தி சரியா தெரியல அப்படின்னா இதுக்கு தனியாக ஏதாவது வீடியோ வேணா கேளுங்க. இந்த குண்டலினா என்ன அப்படின்றதுக்கான வீடியோவும் நான் வந்து போடுறேன். சரிப்பா அதெல்லாம் இருக்கட்டும், ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றேன் அப்படின்னு கேக்குறீங்களா? ஸோ அதான் சொன்னல, ஆல்ரெடி அந்த ஈர்ப்பு விசை வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து அந்த ஈர்ப்பு விசை வந்து பூமி மேல அதிகமாக இருக்கும்போது வகுத்துல வந்து நிறைய கோளாறுகள்லாம் ஏற்படுறதுக்கான அதிக வாய்ப்பு வந்து இருக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து வகுத்துல வந்து அந்த ஜீரண சக்தியை வந்து குறைக்கக்கூடிய அந்த விஷயங்கள் நடக்கக்கூடியதுனால ஸோ அப்போதைக்கு நீங்க வந்து ஹெவியா சாப்பிட்டுருந்தீங்க அப்படின்னா அன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து ஜீரணமாகாது, அஜீரணமாகவே தான் வந்து இருக்கும். இந்த புளிச்ச ஏப்பம் வந்துட்டு அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனாலதான் வந்து அந்த ஈர்ப்பு விசை அதிகமா இருக்கிற அந்த டயத்துல வந்து நீங்க எதுவும் சாப்பிடாதீங்க, சாப்பிடாம வந்து விரதம் இருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இவ்வளோதானா சிவராத்திரி அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. இந்த சிவராத்திரி அன்னைக்கு வந்து நீங்கள் சிவன் கோயில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாமே முழிச்சு வந்து பூஜைகள்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. நாலு ஜாம பூஜைகள் வந்து அன்னைக்கு நைட்டு மட்டும் நடக்கும். ஸோ அந்த நாலு ஜாம பூஜைகள் என்னென்ன எப்படி எப்படி நடக்கும் அப்படின்ற விஷயத்த நான் சொல்றேன். இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் போய் அந்த பூஜையில உட்காந்து பார்த்தீங்கன்னா ஓ ஓகே இப்போ இதெல்லாம் இருக்கோ அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தெரியும். ஸோ ஃபர்ஸ்ட் ஜாமத்தில் வந்து என்ன நடக்கும்ன்றதை இப்போ நான் சொல்றேன், கேளுங்க. ஃபர்ஸ்ட் ஜாமத்துல பாத்தீங்கன்னா அவருடைய உருவம் வந்து பாத்தீங்கன்னா சோமாஸ்கந்த மூர்த்தியா வந்து அவருடைய உருவம் இருக்கும். அப்போதைக்கு என்ன அபிஷேகம் பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பஞ்சகவி அபிஷேகம் வந்து பண்ணுவாங்க. என்ன காப்பு பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா சந்தன காப்பு வந்து அன்னைக்கு வந்து சாமிக்கு செலுத்திருப்பாங்க. அவருடைய உடை வந்து பாத்தீங்கன்னா சிவப்பு நிற உடை தான் வந்து கொடுத்திருப்பாங்க. பழம் வந்து பாத்தீங்கன்னா வில்வ பழம் தான் வச்சு படைச்சிருப்பாங்க. தீபம் பாத்தீங்கன்னா நல்லெண்ணெயில தான் வந்து தீபம் ஏற்றிருப்பாங்க. நெய்வேத்தியம் என்ன கொடுப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா பாசிப்பருப்பு க கலந்த வெண்பொங்கல் அந்த மாதிரி ஐட்டங்கள் கொடுப்பாங்க. வந்து என்ன அர்ச்சனைக்கு வந்து என்ன மலர் வந்து யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தாமரை மலர் தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அப்ப அன்னைக்கு வந்து ரிக் வேதம் தான் வந்து அந்த ஜாமத்துல வந்து யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து முதல் ஜாமத்துல. இப்பயே நீங்க ரெண்டாவது ஜாமத்துல பாத்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தியா வந்து அவர் வந்து உருவம் எடுத்திருப்பாரு. எதுல அபிஷேகம் பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா பஞ்சாமிர்தத்துல வந்து அபிஷேகம் பண்ணியிருப்பாங்க. அந்த காப்பு எதுல போடுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பச்சை கற்பூரத்துல ஆன அந்த காப்பு வந்து போடுவாங்க. ட்ரெஸ் பாத்தீங்கன்னா மஞ்சள் நிற பருத்தி ட்ரெஸ் வந்து போடுவாங்க. பழம் வந்து பாத்தீங்கன்னா பலாப்பழம் வந்து படைப்பாங்க. அந்த தீபம் வந்து எதுல ஏத்துவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இழுப்ப எண்ணெயில தான் வந்து தீபம் ஏத்துவாங்க. நெய்வேத்தியம் என்ன கொடுப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பாயாசம் வந்து அன்னைக்கு வந்து கொடுப்பாங்க. அது இல்லாம யஜுர் வேதத்தை வந்து அன்னைக்கு ஃபுல்லா வந்து சொல்லுவாங்க. இது வந்து நீங்க ரெண்டாவது ஜாமத்துல ஃபாலோ பண்றது. இதே நீங்க மூணாவது ஜாமத்துல பாத்தீங்கன்னா லிங்கோத்பவரா வந்து அவர் வந்து காட்சி அளிப்பார். நடுவுல முருகன்லாம் இருப்பார்ல, அந்த லிங்கோத்பவரை வந்து அவர் வந்து காட்சி அளிப்பாரு. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா தேனை வச்சு அபிஷேகம் பண்ணுவாங்க. காப்பு வந்து அகில் காப்பு தான் வந்து இதுக்கு வந்து போடுவாங்க. வெள்ளையிலான கம்பளி ஆடையை வந்து அணிஞ்சிருப்பாங்க. மாதுளை பழம் தான் வந்து அன்னைக்கு கொடுத்துருப்பாங்க. அது இல்லாம பாத்தீங்கன்னா தீபம் வந்து எதுல ஏத்துவாங்கன்னு பாத்தீங்கன்னா நெய் தீபம் தான் வந்து ஏத்துவாங்க. ஆஹ் நெய்வேத்தியம் வந்து பாத்தீங்கன்னா சத்து மாவுலான பாயாசம் அந்த மாதிரியான இதெல்லாம் கொடுப்பாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வேதங்கள் வந்து பாத்தீங்கன்னா சாம வேதத்தை வந்து ஓதுவாங்க. ஆனா இதுல ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மூணாவது ஜாமத்துல மட்டுமே பாத்தீங்கன்னா தாளம்பூ வந்து அபிஷேகத்துல வச்சிருப்பாங்க, அர்ச்சனைக்கு வந்து வச்சிருப்பாங்க. நீங்க சொல்லலாம், ஏன் நீங்க சொன்ன கதையில வந்து தாளம்பூ வந்து சா சாபம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வர்றது இல்லையே அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல. ஆனா அந்த சாபமே இருந்தா கூட திரும்ப வந்து சிவன் வந்து ஒரு கருணையின் அடிப்படையில வந்து அது அந்த தாளம்புக்கு வந்து ஒரு சின்ன வந்து ஒரு இது கொடுத்துருப்பாரு. எப்படி சொல்றது, ஒரு சின்ன ஒரு லிபரலா சரி ஓகே நீ வந்து இதுல எனக்கு இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன இடம் கொடுத்துருப்பாரு. அந்த இடம் வந்து எப்ப வருதுன்னு பாத்தீங்கன்னா இந்த மூணாவது ஜாமத்துல மட்டும் இந்த தாளம்பூ வச்சு நீங்க வந்து அர்ச்சனை பண்ணிக்கலாம். இதை தவிர நீங்க எப்பயுமே வந்து தாளம்பூ வந்து சிவன் கிட்ட போறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அடுத்த கடைசியா பாத்தீங்கன்னா நாலாவது ஜாமம். நாலாவது ஜாமத்துல பாத்தீங்கன்னா லிங்க ரூபமா வந்து இருப்பாரு. பாத்தீங்கன்னா லிங்க ரூபமா வந்து இருப்பாரு. அபிஷேகம் பாத்தீங்கன்னா கரும்புச்சாறால வந்து அபிஷேகம் பண்ணியிருப்பாங்க. நீங்க காப்பு வந்து கஸ்தூரி மஞ்சள் இருக்குல்ல, அந்த காப்பு வந்து போட்டிருப்பாங்க. பச்சை கலர் ஆடை தான் வந்து உடுத்திருப்பாங்க. நல்லெண்ணெய் எல்லாம் பாத்தீங்கன்னா தீபம் வந்து நல்லெண்ணெயில தான் வச்சு ஊத்திருப்பாங்க. வேதங்கள் பாத்தீங்கன்னா அதர்வண வேதத்துலதான் வந்து இதை வந்து இது பண்ணுவாங்க. அப்ப எதுல இப்ப அர்ச்சனை பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா பூவுமே வந்து இந்த நாலா ஜாமத்துல வந்து அர்ச்சனை பண்ணுவாங்க. ஸோ இப்போ நாலு ஜாமம் முடிஞ்சிருச்சு, ஸோ அவ்வளோதானா அப்படின்னா அந்த நாலு ஜாமம் முடிச்சுட்டு திரும்ப நீங்க வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு பட்டை கிட்டெல்லாம் அடிச்சுட்டு திரும்ப போய் அந்த உச்சிகால பூஜையை முடிச்சிட்டீங்க அப்படின்னா அதை மட்டும்தான் அதுக்கப்புறம் தான் நீங்க வந்து சாப்பிடலாம். இப்பதான் இதுதான் வந்து ஃபுல் விரத முறை. இப்பதான் வந்து நீங்க ஃபுல்லாவே இந்த விரதம் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி. இது இல்லாம அந்த புக்ல என்னென்ன போட்டிருக்காங்கன்னா, நீங்க வந்து ஒரே ஒரு சிவராத்திரி மட்டும் நீங்க இந்த மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில செஞ்ச பல பாவங்கள் வந்து ஆஹ் காணா போயிடும். இனிமேல் வந்து நீங்க பாவம் செய்யறதுக்கான மைண்டு கூட உங்களுக்கு வந்து வராது. அந்த அளவுக்கு வந்து சிவன் வந்து உங்களை பார்த்துப்பாரு அப்படின்ற மாதிரி போடப்பட்டிருக்கு. ஸோ இது எல்லாமே அந்த அவர் எழுத நான் சொன்னேன்ல, அந்த பதினாறாம் நூற்றாண்டு எழுதின புக், அந்த புக்ல வந்து இவ்வளவு விஷயங்களுமே வந்து அதுல வந்து போடப்பட்டிருக்கு. இருபத்தி நாலு சிவராத்திரி நீங்க வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வந்து நீங்க வந்து ஒரு கடவுள் நிலையை வந்து நீங்க அடைஞ்சிருவீங்க அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருக்கு. ஒரு சிவராத்திரி நீங்க வருஷத்துக்கு ஒரு தடவை நைட்லாம் ஃபுல்லா முழிச்சு பார்க்கறதே பெரிய கஷ்டமான விஷயம் தான். அதனால இருபத்தி நாலு தடவை அந்த வருஷமா நீங்க வந்து பார்த்துட்டீங்க, ஃபுல்லா பார்த்துட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து ஒரு இறைநிலையை வந்து நீங்க அடைஞ்சிடலாம். உங்களை வந்து எந்த பாவம் புண்ணியம் எல்லாம் எதுவுமே இல்லாம நீங்க உங்களுக்கு முற்ப அடுத்த பிறவியே உங்களுக்கு வந்து கிடையாது. இந்த பிறவியில வந்து நீங்க மோட்சம் அடைஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்கு. சில பேர் வந்து சிவன் கோயில்ல போயிட்டு சரி வீட்டுல நான் தூங்கக்கூடாது, போய் சிவன் கோயில்ல போய் தூங்கிக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் பார்த்துட்டு திரும்ப வந்து தூங்கிட்டு இருப்பாங்க.
ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. பண்ணால் ப்ராப்பராக பண்ணணும், இல்லாட்டி பண்ணக்கூடாது, அவ்வளோதான். ஸோ இதுதான் வந்து மகா சிவராத்திரி உருவான கதை. அதுக்கு என்னென்ன அறிவியல் இருக்குது, அதுக்கு வந்து எப்படி எப்படிலாம் அந்த பூஜையெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க, இது எல்லாமே சேர்ந்த அந்த மொத்த தொகுப்பு வந்து இதுதான். ஸோ கண்டிப்பாக அந்த மகா சிவராத்திரிக்கு இந்த கதை இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இன்னுமே போய் நீங்கள் சிவன் கோயில் இதெல்லாம் வழிபாடு எல்லாம் நடத்தி நீங்களும் சிறப்பு பெறணும் அப்படின்றத நானும் வேண்டிக்கிறேன். ஸோ ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸு எல்லாத்துக்குமே வந்து அனுப்பிச்சி விடுங்க. நிறையா பேர் திரும்ப சொல்றேன், சப்ஸ்கிரைப் பண்ணாமையே தான் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. அதை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அமைக்கிட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோ போடணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பான முறையில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அடுத்த வீடியோ வந்து நான் ரெடி பண்ணி போடுறேன்.